குருவித்துறை ஆதி மாசாணியம்மன் கோவில் திருவிழா வைகை ஆற்றிலிருந்து கரகம் எடுத்து பக்தர்கள் வழிபாடு. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே உள்ள குருவித்துறை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஆதி மாசாணியம்மன் திருக்கோவில் 8ஆம் ஆண்டு திருவிழா பக்தி பரவசத்துடன் நடைபெற்று வருகிறது. நள்ளிரவு நடைபெற்ற மயான பூஜையை தொடர்ந்து இன்று விழாவின் முக்கிய நிகழ்வான கரகம் எடுக்கும் உற்சவம் நடைபெற்றது. இன்று காலை ஆதி மாசாணியம்மன் கோவிலிலிருந்து பக்தர்கள் மேளதாளங்கள் முழங்க வைகை ஆற்றுக்கு சென்றனர். அங்கு அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டு புனித நீராடலுக்கு பின் கரகம் ஜோடிக்கப்பட்டது. பக்தர்கள் பக்தி பாடல்களை பாடி மனமுருக வேண்டி வைகை ஆற்றிலிருந்து கரகத்தை எடுத்து வந்தனர். வைகை ஆற்றிலிருந்து புறப்பட்ட கரகம் குருவித்துறை கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. ஊர்வலத்தின் போது கிராம மக்கள் தங்கள் வீடுகளின் முன் அம்மனுக்கு தீபாராதனை காட்டி வழிபட்டனர். கரகத்துடன் முளைப்பாரியும் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஆதி மாசாணியம்மன் கோவிலை வந்தடைந்தது. கோவிலை சென்றடைந்த கரகத்திற்கு சிறப்பு அபிஷேகங்களும் மற்றும் மகா தீபாராதனைகளும் காட்டப்பட்டன. விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு திருக்கோவில் கோவை சவுந்தரபாண்டி கங்கேஸ்வரி குடும்பத்தினர் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.